இஸ்லாத்தின் ஐம்பெருங்கடமைகளில் நான்காவது கடமையான நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நோற்ற முஸ்லிம்கள் இன்று ஈதுல் ஃபிதர் நோன்பு பெருநாளை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். ஏழைகளின் பசியை அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற படிப்பினையை நோன்பு உணர்த்துகின்றது. புனித ரமலான் மாதத்தில் விழித்திருந்து பசித்திருந்து ஒரு மாத காலமாக நோன்பு நோற்ற முஸ்லிம்கள் இன்று மனமகிழ்ச்சியுடன் நோன்பு பெருநாளை கொண்டாடினர். ரமலான் மாதத்தை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்திற்கான தலைப்பிறை தென்பட்டதும் ஈதுல் ஃபிதர் நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றே ஈதுல் ஃபிதர் எனப்படும் நோன்பு பெருநாளாகும். புத்தாடை அணிந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் முஸ்லிம் மக்கள் அங்கு விசேட தொழுகையிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுவது வழமை. இந்நிலையில் உலகெங்கிலும் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் இடங்களில் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் புனித நோன்பு பெருநாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஈதுல் அல்ஹா புனித நோன்பு பெருநாள் தொழுகை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இலங்கை மேமன் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ரமலான் கொண்டாட்டம் இன்று காலை கொழும்பு காலிமுகத்திடல் மைதானத்தில் நடைபெற்றது. ஏராளமான இஸ்லாமியர்கள் இந்த தொழுகை வழிபாடுகளில் பங்கேற்றனர்.
رب العالمين.
தொழுகை வழிபாடுகள் முடிந்ததும் வருகை தந்திருந்த இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. إن الله مع الصابرين. لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا.
மேலும் பெருநாள் தொழுகையும் குத்பா பிரசங்கமும் அம்பாறை மாவட்டம் மருதமுனை திறந்தவெளியில் இன்று நடைபெற்றது. இதன்போது மருதமுனை தாகுல் ஹூதா மகளிர் இஸ்லாமிய அரபு கல்லூரியின் பணிப்பாளர் கலாநிதி எம் எல் எம் முபாரக் மதனி தொழுகை நடாத்தி பிரசங்கமும் நிகழ்த்தினார்.
பல இடங்களிலும் நோன்புகள் திறந்து கொண்டிருந்த நேரத்தில் அங்குள்ள மக்கள் அகதி முகாம்களிலும் முகாம்கள் இல்லாமல் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தார்கள். சஹர் செய்வதற்கு இடம் இல்லாமல், சஹர் செய்வதற்கு உணவில்லாமல் நோன்பு பிடித்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் நற்பிட்டிமுனை, கல்முனை, சம்மாந்துறை, நிந்தவூர், அக்கரைப்பற்று, பொத்துவில் உள்ளிட்ட முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளிலும் பெருநாள் தொழுகைகள் பரவலாக இடம்பெற்றன. குறித்த பகுதிகளில் இடம்பெற்ற பெருநாள் தொழுகைகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
ஏற்றுக்கொள்ளட்டுமாக என்ற பிரார்த்தனையை வாழ்த்தாக கூறி தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் என்று இஸ்லாம் காட்டுகின்ற அந்த வாழ்த்தை கூறி எங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து.
கொள்ளக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்திருக்கின்ற இந்த அருளை ஆரம்பமாக ஞாபகம் ஊட்டிக் கொள்ளுங்கள். இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதம்.
ආකාරයෙන් සැමරූ මේ නෝන්බු උත්සවය දිනය.
أكبر الله أكبر ولله
الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها.
இதேவேளை திருகோணமலை மாவட்ட முள்ளிப்பொத்தானை ஈச்சநகர் பொது விளையாட்டு மைதானத்தில் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் திடல் தொழுகை இடம்பெற்றது. இதனை முள்ளிப்பொத்தானை புகாரி ஜும்மா பள்ளி நிர்வாகம், ஈச் கழகம் மற்றும் புகாரி ஜனாசா நலன்புரி சங்கம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. குறித்த குத்பா பிரசங்கம் மற்றும் தொழுகையை தம்பலகாமம் பிரதேச கிளை ஜம்மியத்துல் உலமா சபை தலைவர் மௌலவி ஏ எல் எம் ஹுசைன் நடத்தினார்.
தீர்ப்பு என்ன தெரியுமா? யாருக்கு கூடுதலாக கோபம் ஏற்படுகிறதோ அவருடைய ஆயுள் கம்மியாகும், குறையும். இது ஏற்கனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள்.
இதேவேளை அல் அக்ஸா கல்லூரியில் நோன்பு பெருநாள் தொழுகையினை தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேரணி ஒன்று இடம்பெற்றது.
Free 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 free. பலஸ்தீனுக்கு ஆதரவாக எமது தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதே அடிப்படையிலே தற்போது இருக்கின்ற அரசாங்கமும் பலஸ்தீன் மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்ரேலுக்கு எதிரான இக்கண்டன பேரணியில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பல கோஷங்களையும் எழுப்பியிருந்ததுடன் இதனை திருகோணமலை மாவட்ட பள்ளிவாயல் சம்மேளன செயலாளர் எம் எம் மஹதி ஏற்பாடு செய்திருந்தார். இதன் போது பாலஸ்தீன கொடியை ஏந்தியவாறு பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் கலந்து கொண்ட பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மற்றுமொரு நிகழ்வும் கிண்ணியா குறிஞ்சாக்கேணி வீசி மைதானத்தில் இடம்பெற்றது.